வணக்கம் நேயர்களே, ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாருடைய ஜாதகத்தை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்களுடைய ஜாதகம். இப்போ கொஞ்ச காலகட்டமாக அவர் செய்வது எதுவுமே சூழ்நிலைகள் சரியில்லாத மாதிரியான ஒரு இதுவும் ஒதுக்கப்படுவது மாதிரியான ஒரு நிலைகளும் அவருக்குள்ளே தோன்றக்கூடிய ஒரு அமைப்புகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. வரக்கூடிய தேர்தல்களில் அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் இருக்குமா? திரு அண்ணாமலையினுடைய ஜாதகம் எந்த அளவிற்கு அவருக்கு சப்போர்ட் பண்ண போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மற்ற ஜோதிடர்கள் மாதிரி உங்களுக்கு கிரகத்துவம் காரகத்துவம் ஒன்னொன்னையும் எக்ஸ்பிளைன் பண்ணி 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 சொல்றதுக்கு இது ஜோதிட கருத்தரங்கம் அல்ல, இது பொதுமக்களுக்கான ஒரு தளம். ஆகையினால் எளிமையான சுருக்கமாக புரியும்படியாக நான் இதை மக்களுக்கு எளிமையாக ஷார்ட்டா சொல்ல விரும்புறேன். திரு அண்ணாமலை அவர்கள் நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கரூரில் பிறந்திருக்கிறாங்க. கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், சிம்ம லக்னம், பஞ்சமி வளர்பிறை திதி. இவருக்கு பாத்தீங்கன்னா இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசை சுக்கிர திசையில் கேது புத்தி. இந்த சுக்கிர திசை கேது புத்தியானது, இந்த கேது புத்தியானது இப்போ திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு இடைஞ்சலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே கருதப்படுகிறது. ஆகையினாலதான் சமீப காலமாக இந்த கேது புத்தி என்று ஆரம்பித்ததோ அந்த சமீப காலமாக அவர் செய்வதறியாது திகைத்து வருகிறார். என்ன செய்தாலும் அவருக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இல்லை. பிறப்பு எதிரிடை நட்சத்திரங்கள் வகையில் அவருக்கு வரக்கூடியது பார்த்தீங்கன்னா செவ்வாய், குரு, சனி ஆகிய கிரகங்கள் எதிர்ப்பாக வேலை செய்கிறது. செவ்வாய் என்றால் தன்னுடைய அதிகாரம், ஆதிக்கம் இந்த மாதிரியான விஷயங்களை செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அவருக்கு அது நாலாம் பாவகம், ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் பாவகம் எப்பொழுதுமே சிம்ம ராசிக்கு சில நேரங்களில் அதுவே உங்களுக்கு பாதகாதிபதியாக வருவதனால, அதுவும் உங்களுக்கு எதிரடையில வர்றதுனால ஒரு தன் பலம் குறைந்தது போன்ற ஒரு உணர்வை அவர் இப்பொழுது உணர்ந்து கொண்டிருப்பார். அஞ்சுக்குரிய குரு, எட்டுக்குரிய குரு அவரும் எதிரிடை நட்சத்திரத்துல வருகிறார். ஆறுக்குரிய சனி பகவான், ஏழுக்குரிய சனி பகவான் அவரும் எதிரிடை நட்சத்திரத்தில் வருகிறார். அப்ப சனி பகவான் ஏழுக்குரியவராக வருகிறதுனால இவரை நம்பி இறங்கக்கூடிய அரசியல் கூட்டாளிகள், பொதுவாக அரசியல்வாதிகளுக்கு கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய இடம் எல்லாருக்குமே ஏழாம் இடம் தான். பார்ட்னர்ஷிப்பு, மனைவி, அரசாங்க கட்சி அரசியலா இருந்தா கூட்டணிக்கு வரக்கூடியவங்க. அப்ப அதெல்லாம் எதிரில் இவருக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது. இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய கேது புத்தி, அதாவது சுக்கிர திசையில் கேது புத்திக்கு எதிராக சந்திரன் நட்சத்திரமே வேலை செய்ய, அதாவது அவருடைய ராசியை வேலை செய்கிறது. அப்படிங்கும்போது அவர் மனசுல சஞ்சலம் ஏற்படும், ஒரு விதமான பய உணர்வு ஏற்படும், அரசியலில் அங்கீகாரம் இல்லாமல் போய்விடுவோமா என்கின்ற அச்சம் ஏற்படும். இதனால் அவருடைய மனநிலை நாளுக்கு நாள், நிமிடத்துக்கு நிமிடம் ஒரு பதட்டத்தை நோக்கியும் அடுத்த விஷயத்தை எப்படி செய்ய வேண்டும் என்கிறத பற்றிய சிந்தனைகளும் இருந்து கொண்டிருக்கும். ஆனாலும் அந்த சிந்தனைகளுக்கான ஒரு விடையே அவருக்கு கிடைக்காத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஆன போதும் மத்திய அரசு இவரை கூர்ந்து கவனித்து வருகிறது. அதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவருடைய ஜாதகத்தை, எனக்கு தெரிந்து இவருடைய ஜாதகத்தை அரசாங்கம் ஆராய்ந்து பார்த்துதான் இவருக்கு அந்த சரியான காலகட்டங்களில் இவரை ஒதுக்கியும் சரியான நேரம் வரும் வரும் பொழுது உள்ளே இழுத்தும் செய்ய இருக்கிறார்கள். இவருடைய நேர காலம் எப்பொழுது சரியாகிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது தமிழக சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகுதான் இவருக்கு நேரம் சரியாகிறது. அப்பொழுதுதான் சூரிய திசை ஆரம்பிக்கிறது. அப்ப அடுத்து வரக்கூடிய எம்பி எலெக்ஷன், அடுத்து வரக்கூடிய ம பாராளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்களை நாம் காணலாம். அதாவது ஒரு மீண்டும் பிஜேபியில ஒரு பெரிய பதவியோ ஒரு பெரிய பொறுப்புகளோ, அதாவது இந்திய அளவுல அண்ணாமலையை தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்காக மத்திய அரசு இவரை கூர்ந்து கண்காணித்து வருகிறது. அப்போ தமிழக அரசியலை நோக்கியான பயணம் அண்ணாமலைக்கு இல்லை, மத்திய எலெக்ஷனை நோக்கியான பயணம் தான் இது அண்ணாமலைக்கு இருக்கிறது. திரு அண்ணாமலை அவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவர் பெரும பெரும்பாலும் இவர் ஒதுங்கி தான் இருப்பார். ஒரு பேருக்கு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். இவருடைய ஒர்க் அவுட் எப்படி இருக்கிறது, இவருடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை கூர்ந்து கவனித்து வருகிறது அரசு, பாரதிய ஜனதா அரசு. அதனால இப்பொழுது இவர் இருக்கக்கூடிய பணிவும் இப்பொழுது இவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அனுபவமும் இவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு வேலை செய்ய போகிறது. இது அடுத்த மத்திய எலெக்ஷன் வரும் பொழுது அண்ணாமலை அவர்களை ஒரு கலக்கல பார்க்கலாம். ஒரு அமைச்சர் பதவியோ ஒரு மத்திய அரசில் மதிக்கக்கூடிய ஒரு பதவி, ஏன்னா கவர்னர் போஸ்டிங் கூட கிடைக்குங்க. திரு அண்ணாமலை அவர்களுக்கு கவர்னர் போஸ்டிங் கூட கிடைக்கும், அதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஆனா தமிழக அரசியலில் அவர் வருவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஏன்னா அதனுடைய வியூகம் வேற மாதிரி போயிட்டு இருக்குது. அதனால அண்ணாமலை அவர்களை நாம் மத்திய அளவிலும் ஒரு இந்திய அளவிலும் ஒரு கவர்னர் அந்த மாதிரி உயர் பதவிகள்ல அவரை கொடுத்து ஒரு அந்தஸ்தான ஒரு இடத்துல உட்கார வைப்பதற்காக மத்திய அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அது நடக்கும், காலப்போக்கில் எல்லாரும் உணரலாம். அது மாதிரி அண்ணாமலை அவர்கள் கட்சி ஆரம்பிப்பாரா கட்சி ஆரம்பிப்பாரான்னு கேட்கறாங்க. ஆரம்பிக்க மாட்டார். கட்சி நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஆரம்பிக்க மாட்டார். ஒருவேளை ஆரம்பித்தால் அது சோபிக்காது. ஆனா அவருக்கு தெரியும், அது கண்டிப்பா ஆரம்பிக்க மாட்டார். அதனால அவர் எப்பொழுதுமே பிஜேபியினுடைய நோக்கத்திலும் அந்த அவங்களுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டும் அந்த கட்சிகளோடுக்கு பணியாற்றி கொண்டு தான் இருப்பாரே ஒழிய அதை விட்டு அவர் வர்றதுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதுலதான் இருப்பாரு. சிறு மன சஞ்சங்களும் கஷ்டங்களும் இருந்தாலும் எதிர்காலத்தில் சரியாகி மீண்டும் அண்ணாமலையினுடைய விஸ்வரூபத்தை ஜோதியாக தரிசனம் பண்ண மக்கள் இருப்பார்கள். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.